Audio Jungle. Audio Jungle.
வணக்கம், Kaalaimurasu செய்திகள். உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு Cuddalore தலைமை மருத்துவமனையில் Cuddalore மாநகராட்சி வரி வாக்கு செலுத்துபவர்கள் மற்றும் நுகர்வோர்கள் நல சங்கத்தின் சார்பில் மகளிர் தினத்தில் இரத்த தானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சங்கத்தின் தலைவர் போஸ் இராமச்சந்திரன் தலைமை தாங்கினார். மருத்துவ இணை இயக்குனர் பொறுப்பு மருத்துவர் குமார் அறிவுரையின்படி மாவட்ட குருதி வங்கி அலுவலர் மருத்துவர் ஸ்ரீதரன் தலைமையில் ஒருங்கிணைப்பாளர் தேவநாதன், செவிலியர்கள் ஆகியோர் மருத்துவ பணிகளை மேற்கொண்டனர். இரத்த கொடை வழங்கியவர்களுக்கு Cuddalore மூத்த வழக்கறிஞர் வரம் ராம ராதாகிருஷ்ணன் பொன்னாடை போர்த்தி கௌரவித்து அனைவருக்கும் பழங்கள் வழங்கினார். இரத்த கொடை வழங்கியவர்களுக்கு மாவட்ட இரத்த வங்கி அலுவலர் மருத்துவர் ஸ்ரீதரன் சான்றிதழ்கள் வழங்கினார். முகுந்தன் நிகழ்ச்சி ஏற்பாடுகளை செய்தார். இந்த நிகழ்ச்சியில் செயலாளர் பாலசுந்தரம், ஜெயக்குமார், மாணிக்கவாசகம், கார்மேகவண்ணன், வாணிவரதன், புருஷோத்தமன், பிரபு குமார், சாரல் சங்கர், தேவராஜ், சரவணன், டாக்டர் தி இராஜமச்சேந்திர சோழன், ரவிச்சந்திரன், லட்சுமி நாராயணன் ஆகியோர் உடன் இருந்தனர்.